ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இன்றைக்கி நெல் பொறுக்கி முனிவர், அதாவது நளாயினியின் கதை பற்றி சொல்லப் போகிறேன். உஞ்சவிருத்தி என்றால் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதற்கு பிச்சை எடுத்தல் என்று பொருள். பிச்சை எடுப்பவருக்கு எல்லா வகையான சமைத்த உணவும் கிடைக்கும். ஆனால் விருத்தி, உஞ்சவிருத்தி, உஞ்சம் என்பது நெல் பொறுக்குதல் என்று பொருள் கொள்ளப்படும். அரிசியை தானமாக பெறுவதும் உஞ்சவிருத்தியே. அரிசியை தானமாக பெற்று அதனை சமைத்து உண்பர். விருத்தி என்பதற்கு பெருகுதல் என்று பொருள், பொதுப்பொருள். ஆனால் உயிர் வாழ்வதற்காகவும் ஆயுளை பெருக்கிக் கொள்வதற்காகவும் உஞ்சவிருத்தி செய்கிறார்கள். உஞ்சவிருத்தியில் துறவிகள் யாசகமாக பெறுவதும் உஞ்சவிருத்தியே. அரிசியை தானமாக பெற்று அதனை கஞ்சியாக்கி இறைவனுக்கு படைத்து பின் அவர்கள் உண்பார்கள். நெல்லடிக்கும் களத்தில் விவசாயிகள் கொண்டு சென்றது போக சிதறி கிடக்கும் நெல்லை பொறுக்கி அதனை அரிசியாக குத்தி அந்த அரிசியை கஞ்சியாக்கி காலமெல்லாம் சாப்பிட்டு வந்தார் ஒரு முனிவர். அவர்தான் முத்கலர் என்பவர். இவர்தான் நளாயினியின், கற்புக்கரசி நளாயினியின் கணவர். இவரை கூடையில் வைத்து தலையில் சுமந்து நடந்து வந்தாள் நளாயினி. ராஜகுமாரியான நளாயினி ஒரு முனிவரைத்தான் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த சமயத்தில் அரண்மனைக்கு வந்த முத்கலர் எந்த ஆசையும் இல்லாமல் நெல்லை மட்டும் பொறுக்கி அதனை குத்தி அரிசியாக்கி கஞ்சியாக்கி சமைத்து சாப்பிட்டு வந்தார். அவரை விட நல்ல கணவர் தனக்கு கிடைக்க மாட்டார் என்று எண்ணினார். திருமணமும் நடந்தது. நளாயினி தன் கணவரின் சொல் பேச்சிற்கு மறுபேச்சு பேசாமல் அவரோடு வாழ்ந்து வந்தார். தன் மனைவியின் புகழை உலகம் அறியச் செய்ய வேண்டும் என்று முனிவர் விரும்பினார். அதனால் அவர் தனக்கு தொழுநோயை வரவழைத்தார். தொழுநோய் வந்த முனிவரை கூடையில் வைத்து தலையில் சுமந்து அந்த முனிவர் சொல்லும் இடமெல்லாம் செல்லும்படி கட்டளையிட்டார்.
நளாயினி அவர் சொல்படி நடையாய் நடந்தாள். ஒரு முறை முனிவர் தன்னை தாசி வீட்டுக்கு கொண்டு செல்லும்படி கட்டளையிட்டார். அதையும் செய்தாள் நளாயினி. தாசி வீட்டுக்கு சென்ற முனிவர் தாசியிடம், சகோதரியே, நான் எந்த தவறான நோக்கத்திலும் இங்கு வரவில்லை. என் மனைவியின் புகழை உலகறியச் செய்ய வேண்டும் என்பதற்காகவே நான் இங்கு வந்துள்ளேன் என்று கூறினார். அவருடைய உள்ளம் அறிந்து தாசி நெகிழ்ந்து போனாள். முத்கலருக்கும் தமிழகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஒரு முறை சிவன் உடும்பாக மாறி பூலோகம் வந்தார். அந்த உடும்பானது செண்பகவனம் ஒன்றில் வாழ்ந்து வந்தது. அப்போது செண்பகவனத்திற்கு வந்த முத்கலருக்கு சிவன் காட்சியளித்தார். அந்த இடத்தில் ஒரு கோயில் எழுப்பப்பட்டது. சிறு குன்றின் மீது அமையப்பெற்ற ஓசூர் சந்திரசூடேஸ்வரர் கோயில் நுழைவாயிலில் முத்கலருக்கு சன்னதி உள்ளது. அவரோடு உச்சாயினர் என்ற முனிவரும் உள்ளார். உடம்போடு சொர்க்கம் சென்றவர் என்ற பெருமை முத்கலருக்கு உண்டு. அவரன்றி வேறு யாருமே இந்த பாக்கியத்தை பெறவில்லை. தம்பதியர் ஒற்றுமையாக வாழ முத்கலரை வணங்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.